வணக்க மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, மும்பை அணிக்கு இனி விளையாட மாட்டேன், சூரியகுமார் யாதவ் பரபரப்பு பேட்டி, அதிர்ச்சியில் மும்பை அணி நிர்வாகம். அதாவது CSK அணியின் கேப்டனாக நியமனம் செய்யப்பட்டுள்ள ருத்ராஜ் கெய்வாட்டிற்கு மும்பை அணியின் சீனியர் வீரரான சூரியகுமார் யாதவ் தனது வாழ்த்துக்களை கூறியுள்ளார். CSK அணியின் கேப்டனாக இளம் வீரர் ருத்ராஜ் கெய்வாட் அவர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். தோனி கேப்டன்சியில் இருந்து விலக ipl ட்விட்டர் பக்கத்தில் இருந்து அதிகாரப்பூர்வமாக CSK அணியின் புதிய கேப்டனாக ருத்ராஜ் கெய்வாட் நியமனம் செய்யப்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டது. CSK அணி தரப்பில் இருந்து அறிவிப்பு வெளிவராமல் ipl நிர்வாகத்திடம் இருந்து வந்தபோது இந்த முடிவு முன்னதாகவே எடுக்கப்பட்டதாகவும் புரிய வருகிறது. அதே போல 2019ஆம் ஆண்டிலிருந்து CSK அணிக்காக விளையாடி வரும் ருத்ராஜ் கெய்வாட் அவர்கள் CSK அணியின் எதிர்காலத்திற்கு வீரராகவே பார்க்கப்பட்டு வந்தார். ஜடேஜாவுக்கு ஏற்கனவே வயதாகிவிட்ட நிலையில் ருத்ராஜ் கெய்வாட் மட்டுமே கேப்டனாக பார்க்கப்பட்டார். அதற்கேற்ப மகாராஷ்டிரா அணியின் கேப்டனாகவும் ருத்ராஜ் கெய்வாட் செயல்பட்டது பலரையும் ஈர்த்தது. அதே போல இந்திய அணியை வழிநடத்திய ஆசிய விளையாட்டுப் போட்டிகளில் வென்று அசத்தினார். இதனால் CSK அணியின் ரசிகர்களை ருத்ராஜ் கெய்வாட்டுக்கு வாழ்த்து கூறி வருகிறார்கள். அதே போல CSK அணியின் ரசிகர்கள் மட்டுமில்லாமல் நட்சத்திர வீரர்கள் பலரும் வாழ்த்துக்களை கூறி வருகிறார்கள். அந்த வகையில் மும்பை அணியின் நட்சத்திர வீரரான சூரியகுமார் யாதவ் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில், நீ மிகப்பெரிய ஜாம்பவானின் இடத்தை நிரப்ப வேண்டும் என்பதில் மாற்று கருத்தில்லை என்றும், ஆனால் உனது அமைதியான குணத்தின் மூலமாக CSK அணியின் புகழையும் பாரம்பரியத்தையும் அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்வாய் என்று நம்பிக்கை உள்ளது என்றும், அதிர்ஷ்டமும் உன்னுடன் இருக்க வாழ்த்துக்கள் என்று பதிவிட்டுள்ளார். அதே போல ருத்ராஜ் கெய்வாட் அவர்கள் கேப்டனாக நியமனம் செய்யப்பட்ட 5 நிமிடத்திலேயே மும்பை அணியின் சூரியகுமார் யாதவ் வாழ்த்தியிருக்கிறார். ஆனால் கேப்டனாக நியமனம் செய்யப்பட்டு 4 மாதங்களுக்கு மேலாகியும் ஹர்திக் பாண்டியா குறித்து இதுவரை சூரியகுமார் யாதவ் எந்த ஒரு கருத்துக்களையும் கூறவில்லை. இதன் மூலமாகவே மும்பை அணியின் கேப்டன்சி விவகாரத்தில் கோஷ்டி மோதல் இருப்பதும் ஏற்பட்டு உள்ளது வெளிப்படையாகவும் தெரிய வந்துள்ளது. அதே போல சூரியகுமார் யாதவ் அவர்கள் தற்போது காயம் காரணமாக ஓய்வு எடுத்து வந்தாலும் இனி வரும் அடுத்த ipl தொடரில் கண்டிப்பாக மும்பை அணிக்கு நான் விளையாட மாட்டேன் என்ற ஒரு முடிவெடுத்து உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. சூரியகுமார் யாதவ் மும்பை அணியிலிருந்து வெளியேறும் பட்சத்தில் அடுத்த ipl ஏலத்தில் கண்டிப்பாக CSK அணி அவரை வாங்க அதிக வாய்ப்புகள் இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.